மக்காச்சோளம் அறுவடை பணியில் மானாவாரி விவசாயிகள் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்வதாக விவசாயிகள் வேதனை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான திருவேங்கடம், கலிங்கம்பட்டி, மைப்பாறை, குருவிக்குளம், கே ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மானாவாரி விவசாயிகள் தங்களது கரிசல் நிலங்களில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டு தற்பொழுது அறுவடை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நவீன இயந்திரங்களை கொண்டு அறுவடை செய்யும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் மக்காச்சோள பயிர்களை வாங்கக்கூடிய வியாபாரிகள் குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் 2000 முதல் 2500 வரை கொள்முதல் செய்வதாகவும், ஆனால் கடந்த வருடம் குவிண்டால் ஒன்றிற்கு 3000 முதல் 3200 வரை கொள்முதல் செய்து வந்த நிலையில் தற்பொழுது குறைவான விலைக்கு கொள்முதல் செய்வதால் விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.